முக்குலத்தி வீர சிங்கம் முத்து ராமலிங்கம் முக்குலத்தி வீர சிங்கம் முத்து
ராமலிங்க தங்கம் வந்து ராமலிங்க தங்கம்
மக்களையும் தவிக்க விட்டு மரணமான செய்தி மக்களையும் தவிக்க விட்டு மரணமா
வர செய்து கேட்டேன் மரணமான செய்து கேட்டு அம்மா முகத்தை காண இளங்கிடலாமா தேவர் மறைந்த முகத்தை காண
மனங்கள் அங்கிடலானோ தேவர் மலர்ந்த முகத்தை காண மனங்கள் அங்கிடலான் தேவர் மலர்ந்த காண மனங்கள்
மனங்கலங்கிடலாமோ தேவர் மலர்ந்த முகத்தை காண.
ஏ மனங்கலங்கிடலாமா
மனங்கலங்கிடலாமோ தேவர் மலர்ந்த முகத்தை காண.
நெஞ்சுறுதி கொண்ட அவரா நெஞ்சுறுதி கொண்ட நேதாஜி சிநேகிதரா நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி
கொண்டவரான சேனகிதரா நேதாஜி சேனகிதரா
அஞ்சாத வீரசிங்கம் 56 அஞ்சாத வீரசிங்கம்
56 வயதுக்குள்ள 56 வயதுக்குள்ள மறந்தா தேவர் அமரராக திகழ்ந்தா வாழ்வை மறந்தா ஆக திகழ்ந்தா.
அவனி வாழ்வை மறந்தார் அவர் அமரராக மடிந்தார். அவனி வாழ்வை மற தேவர் அமரராக மடிந்தார்.
அவனி வாழ்வை மறந்த தேவர் அமரராக திகழ்ந்தார்.
திறமை உள்ள உக்கிர பாண்டியன், திறமை உள்ள உக்கிர பாண்டியன் தேவர் பெற்ற உத்தமரா.
தேவர்
திறமை உள்ள உக்கிர தேவர் பெற்ற உத்தம் இந்த உலகை விட்டு இதற்குள்ளாக மறைந்து எப்பேற்பட்ட துயரம் அதை இருந்து கேளுங்க விவரம்.
தமரா திருவாண்டு தேவர் வட்ட உத்தமரா மறந்து போனா துயரா விவரா துயரம் சாமி இருந்து கலங்க விவரம் விவரம் இருந்து கலங்க விவரம்.
அது எப்பேற்பட்ட அதை இருந்து கேளுங்க விவரம். ஒன்று பெற்ற வெள்ளையரை ஒழித்திட வேணும், ஒன்று பெற்ற வெள்ளையரை ஒழித்திட வேணும்.
என்ன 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 என்ன
அன்று ஒரு காலத்தில ஆகஸ்ட் அன்று ஒரு காலத்தில ஆகஸ்ட் ஆர்வத்தோட குதித்த அந்த ஆங்கிலேயரை அவர் ஆர்வத்தோட தேவர் ஆங்கிலேயரை எதிர்த்தார்.
ஆகஸ்ட் போட்டத்தில ஆகஸ்ட் போராட்டத்தில கொதித்தா இளையரை எதிர்த்தா தோடு கொதித்தார் தேவர் ஆங்கிலேயரை எதிர்த்தா.
ஆர்வத்தோடு குதித்தார் தேவர் ஆங்கிலேயரை எதிர்த்தார்.
மாவீரர் மதுரையில மகாலட்சுமி, மாவீரர் மதுரையில மகாலட்சுமி
லட்சுமி இல்லாதில மகாலட்சுமி இல்லாதில
தீவிரமா பாட்டாளிக்கு சேவை செய்தாராதி.
சேவை செய்தராதில
தீவிரமா பாட்டாளிக்கு சேவை
சேவை செய்தராதில
தியாக தெய்வமான செத்தும் தெய்வமாகி போனார்.
ஆகி போனா தெய்வமானா ஆனா
தியாக தெய்வமா செத்தும் தெய்வமாகி போனார்.
தியாக தெய்வமானா.
5 மாதம் மதுரையில அதற்கு அடுத்த 5 மாதம் மதுரையில அதற்கு
அடுத்த வேலூரில அதுக்கடுத்த வேலூரில
செய்து வந்த சிகிச்சையில சிறிதளவு தெளிவு பெற்று நடந்தார்.
சிறிதளவு குணமடைந்தார் நடந்தா இறந்தார்.
மதுரை திருநகரில இருந்தார். தெளிவு பெற்று நடந்தார்.
நடந்தா தேவர் திருநகரில இருந்தார்.
திருநகரில இருந்தார். இருந்தார். திருநகர் பங்களாவில் தேவர் மகன் இருக்கையில, திருநகர் பங்களாவில் தேவர்
ஒரு மகன் இருக்கையில தேவர் மகன் இருக்கையில
மறுபடியும் குணம் இல்லாம மங்கு,
மங்கியதோர் மேனி எல்லாம் மங்கியதோர் மேனி எல்லாம் கலங்க மருகன வணங்க மனம கலங்க தேவர் மால் மருகன வணங்க.
மறுபடியும் குணம் இல்லாம மக்கள் மனமும் கலங்க தேவர் மால் மருகனவ மக்கள் மனமும் தேவர் மால் இவ்வாறு இருக்கையில செய்தி 29 இவ்வாறு இருக்கையில செய்தி
அதில தேதி 29 சேவல் 5 மணிக்கு சேவல் 5 மணிக்கு ஓடுங்க கலங்க திருவொடுங்க கமல்லாம் நடுங்க.
செவ்வாய்க்கிழமையில சேவல் கூவ 5 மணி, செவ்வாய்க்கிழமையில சேவல் தேவர் உயிர் ஒடுங்க தேச மக்கள் மனமும் கலங்க, தேவர் உயிர் ஒடுங்க தேச மக்கள் மனமும் கலங்க. அக்டோபர் மாதத்தில 63ஆம் வருஷத்தில், அக்டோபர் மாசத்தில 60
தேரத்தில 63ஆம் வருடத்தில
எட்டாத தேசமெல்லாம் எங்கள் முத்து ராமல், எட்டாத தேசமெல்லாம் எங்கள் இறந்த செய்தி பறக்க மக்கள் ஏங்கி கண்ணீரை வடிக்க, இறந்த செய்தி பறக்க மக்கள் ஏங்கி கண்ணீரை வடிக்க.
ராமலிங்கம் தேசமெல்லாம் எங்கள் மூத்து ராமலிங்கம் வடிக்க வடிக்க அர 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 அர
சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லி விட்டு இறந்ததால், சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லி
சொல்லிவிட்டு இறந்ததினால் சொல்லிவிட்டு இறந்ததினால்
அந்தபடி பசும்பொண்ணுக்கு அவசரமா, அந்தபடி பசும்பொண்ணுக்கு
எடுத்து சென்ற எடுத்து சென்ற
ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க அழுது கொண்டு போக, ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க அழுது கொண்டு போக.
கொண்டு போக ஆயிரம் அருக அழுது கொண்டு போக ஆயிரம் ஆயிரம் அருக
லாரியில பிளசரில ரயில்களில சைக்கிள், லாரியில பிளசரில ரயில்,
சரியில சரியில சைக்கிளில கார்களில
அவரவர் தலைகளெல்லாம் ஆர்வத்தோடு மொட்டை அடித்து, அவரவர் தலைகளெல்லாம் ஆர்வத்தோடு மொட்டை அடி 5 லட்சம் ஜனங்கள் அங்க அழுது கொண்டு போக, 5 லட்சம் ஜனங்கள் அங்க அழுது கொண்டு போக.
போக போக.
S S Mookkaiya Thevar M N Subburaman S S Mookkaiya Thevar M N Kannagi Sathi மோகன் காரைக்குடி கணேசனா கண்ணகி சத்தி மோகன் காரைக்குடி கண்ணீரை தவடிக்க சர்வ கட்சி கொடிகளும் இறக்க கண்ணீரை தவடி சர்வ கட்சி கொடிகளும்
Raja Subburaman கணேசனோ வரகுடி கணேசனோ தாவடிக்க கொடிகளை இறக்க தாவடிக்க இங்க கட்சி கொடிகளும் இறக்க.
வடிக்க கண்ணீரை தவடி சர்வ கட்சி கொடிகளும் இறக்க. தென்னகத்து அறிஞர் அண்ணா திரை நடிகர் எம்ஜிஆர் தென்னகத்து அறிஞர் அண்ணா திரை
திருநடிகர் எம்ஜிஆரா திருநடிகர் எம்ஜிஆரா
தென்னகத்து அறிஞர் அண்ணா திரை எம்ஜிஆரா தென்னகத்து அறிஞர் அண்ணா
திருநடிகர் எம்ஜிஆரா நடிகர் எம்ஜிஆரா
கண்ணகி சத்தி மோகன் காரை கூடி கணே கண்ணகி சத்தி மோகன் காரை
கொடு கணேசனோ கொடு கணேசனோ அடிக்க அடிகளும் இறக்க தாவடுக்க வச்சு கொடிகளும் இறக்க.
கண்ணீரை தவடிக்க சர்வ கட்சி கொடிகளோ இறக்க கண்ணீரை தவடி சர்வ கட்சி கொடிகளோ இறக்க.
அடிக்க
வந்து ராமநாடு சிவகங்கை ராஜாக்கள்
வந்துறங்கு ராஜாக்கள் வந்துறங்கு
அனுதாப கருத்துடனே காமராஜர் தந்தி அடிக்க அனுதாப கருத்துடனே காமராஜ் காக்கை குருவி கூட அவர்கள் கண்கலங்கி வாட காக்கை குருவி தேவருக்கு கண்கலங்கி வாட
அடிக்க காமராஜர் தந்தி அடிக்க விளங்கி வாட குருவி கூட கண்கலங்கி வாட
வாட. தேவர் பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டார், பெண்களை சைட்டு அடிக்க மாட்டார்.
அடிக்க மாட்டா குடிக்க மாட்டா பெண்களை சைட்டு அடிக்க மாட்டா
பீடி சிகரெட்டு குடிக்க பெண்களை சைட்டு கள்ளச்சாராயம் குடிக்க மாட்டார், கள்ள சாட்சி சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டா கொடுக்க மாட்டா கள்ள சாட்சி சொல்ல மாட்டா.
கள்ளச்சாராயம் குடிக்க கள்ள சாட்சி. எப்பேற்பட்ட தங்கம் அவ தேவர் முத்து ராமலிங்கம் எப்பேற்பட்ட தேவர்
துயரா ரங்கா தயரா முத்துராமலிங்கம்
ராமலிங்கம். மதுரை தேவன் சகாயம் மாவீரன் முத்துராம் மதுரை தேவன் சகாயமாய்
ராமன் மாவீர முத்து ராம
ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க அழுது கொண்டு போக, ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க அழுது கொண்டு போக,
கொண்டு போக மக்கள் போக
கொண்டு போக,
ஆயிரக்கணக்கான மக்கள்
அழுது கொண்டு போக. பொழுது விடிந்தூதையா புதன்கிழமை ஆனது, பொழுது விடிந்தூதையா புதன்கிழமை
புதன்கிழமை ஆனதையா புதன்கிழமை ஆனதையா
அழுது புலம்பினார்கள் 5 லட்சம் சனங்களுமே.
ஜனங்கள் எல்லாம் அவர்கள் 5 லட்சம் ஜனங்கள் எல்லாம் அது
ஐந்து புலம்பினார்கள் அழுது. மத்தியானமாக அவர் வளர்த்த மயிலும் சாவ, மத்தியானமா தேவர் வளர்த்த மயிலும்
ஆனாச்சு வளர்த்த மயிலும் சாக
மத்தி
ஆனாச்ச
அப்படியே மல்லிகை முல்லை மலர் அழகு ரோஜா கொண்டு வந்து, மல்லிகை முல்லை மலர் அழகு ரோஜா அழகு சப்பர தேர் அவருக்கு அலங்கரித்தார் பார்.
வந்து அழகு ரோஜா கொண்டு வந்து தேரு இருக்குது பாரு, சப்பர தேரு இருக்குது பாரு,
அழகு சப்பரத்தை அவருக்கு அலங்கரித்தார் பாரு.
அழகு சப்பர தேரு.
அப்படியே 12 மணி அடிக்க பல்லாக்கை தூக்கிடவே, 12 மணி அடிக்க பல்லாக்கை தென்னகத்து பெருந்தலைவர் தேவர் முத்து ராமலி, தென்னகத்து பெருந்தலைவர்
இவட எடுக்க வல்லாக்க தூக்கிடவே ராமலிங்கா தேவர் முத்து ராமலிங்கா
தெய்வலோகம் கிளம்ப மக்கள் தேம்பி அழுது புலம்ப, அவர் தெய்வலோகம் கிளம்ப மக்கள் தேம்பி அழுது புலம்ப
அங்க பொம்பளங்க புலம்ப
அழுது புலம்ப அவர் தேம்பி பசுமோனில் அடக்கம் செய்து பால் தொளித்து மாலையிட்டு, பசுமோனில் அடக்கம் செய்து பால் தொளி
வாழ் கொடுத்து மாலையிட்டா
தேவருடைய மறைவு தென்னாட்டுக்கு ஒரு குறைவு, நம்ம தேவருடைய மறைவு தென்னாட்டுக்கு ஒரு குறைவு, ஒரு குறைவு.
குறு குறைவு ஓட மறைவு குறைவு ஐயா தேவரோட மறைவு குறைவு.
சரி, கொட்டக வாசல்லாவில் முரசா நல்ல கூட்டமிட்டா கோமரங்கள்.
எங்க கூட்டமிட்டாடிய கோமரங்கள்,
கூட்டமிட்டாடிய கோமரங்கள்,
ஆமா, கூட்டமிட்ட கோமரங்கள்
கூட்டமிட்டாடிய கோமரங்கள்,
கூட்டமிட்டாடிய கோமரங்கள்.
வட்டமிட்டாடும் என்ன சாஸ்தா போலுடையார மாயாண்டி சுடலைய பேச்சியம் பலவேசக்காரன கொம்பு மாடன் கொம்பு மாடத்திய பூரண கலாவ புஷ்ப கலாவ வாழ்த்தி மனம் போற்றி குமியாடி
அம்மால காரண மாடன அத்திய அலையாக்க கலவ வாழ்த்தி போத்தி அடிப்போமே. எம்மா காலே அங்குமே அலலோ
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலே ஆலே.
ஆலேலங்குமே ஆலேலோ, ஆலேலங்குமே ஆலேலோ.
வெங்கல பம்ப முழங்கி வர நல்ல வேதாள பூதமோ ஆடி வர.
அலபுதங்கள் அடிவர
வேதாள பூதமோ ஆடி வர,
அம்மா வேதாள பூதமோ ஆடி வர
புதமோ அடிவர
வேதாள பூதமோ ஆடி வர.
வேண்டிய வரனரும் பலவேசக்காரன கொம்பு மாட கொம்பு மாடத்திய மாயாண்டி சுடலை சங்கிலி பூதத்தை வாழ்த்தி மனம் போற்றி கும்மி அடிப்போமடி.
காரண மாடன அத்திய சுடலைய புதத்தை இருக்கும் தீ போமே.
ஆலேலங்குமே ஆலேலோ, ஆலேலங்குமே ஆலேலோ,
தாய ஆலே அலங்குமே அலேலோ
ஆலேலங்குமே ஆலேலோ, ஆலேலங்குமே ஆலேலோ.
ஆலேலோ.
அலேலோ
வெள்ளி மலையில நீராடி நல்ல வெங்கல பானையில் பொங்கலிட்டு
அலிட்டா
வெங்கல பானையில் பொங்கலிட்டு,
அம்மாளுக்கு வெங்கல பானையில் பொங்கல்
பொங்கலிட்டா
வெங்கல பானையில் பொங்கலிட்டார்.
வேண்டிய வரனரும் பேச்சு அம்மாள பூலுடைய அற புஷ்ப கலாவ பூரண கலாவ சங்கிலி பூதத்தை பலவேசக்காரன சொம்பு மாடன கொம்பு மாடத்திய வாழ்த்தி
அலைய அலைய புதத்தை காரண வாழ்த்திய வாழ்த்தி கும்மி அடிப்போமே.
ஆலேலங்குமே ஆலேலோ, ஆலேலங்குமே ஆலேலோ,
அப்படி ஆலேலங்குமி ஆலேலோ
கும்மி அலே அலங்குமி அலேலோ
ஆலேலங்குமே ஆலேலோ, ஆலேலங்குமே ஆலேலோ.
ஆலே. வில்லடி பாட்டு முரசுடனே நல்ல வேடிக்கை சங்கீதம் பாடி வர
சங்கீதம் பாடி வர,
வேடிக்கை சங்கீதம் பாடி வர,
நல்ல வேடிக்கை சங்கீதம் பாடி வர
சங்கீதம் பாடி வர
வேடிக்கை சங்கீதம் பாடி வர.
விளையாடி வருகிற பலவேசக்காரனை வாழ்த்தி மன அடி
கும்மி அடிப்போமே.
ஆலேலங்குமே ஆலேலோ, ஆலேலங்குமே ஆலேலோ,
தாயே அலே அலங்குமே அலேலோ.
ஆலேலங்குமே ஆலேலோ, ஆலேலங்குமே ஆலேலோ.